சொந்தக்காரங்களை எல்லாம் கூப்பிடுறாங்க. அந்த சொந்தக்காரங்கள்ல அபு ஜஹில் உண்டு, அபு லஹபு உண்டு, அவங்க பெற்ற பிள்ளைங்க எல்லாம் உண்டு, பாத்திமா உள்பட உண்டு. எல்லாரும் கூப்பிட்டு என்ன சொன்னாங்க? பாத்திமாவே, என்னுடைய காசை கேளு, சலீமி மாலி, நான் வச்சுக்கிற சொத்து பணக்காரன் தான் நாங்க போலாம். நபி ஆகும்போது பெரிய பயங்கரமான வசதியான ஆளு, பிஞ்சுதான் எல்லாத்தையும் அல்லாவுக்காக இழந்தாங்க. என்னுடைய காசு பணத்தை கேளு, தர்றேன், எவ்வளவு வேணாலும் கேளு தர்றேன். ஆனா லாவுகுனி அன்கி மினல்லாஹி செய்யா, அல்லாவிடத்திலிருந்து உனக்கு நான் எதுவுமே செய்ய முடியாது. இந்த Hadhees ஐ பார்க்கும் பொழுது பெத்த மகளுக்கு கூட அத்தாவுக்கு ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு விளங்குது. ஆனா சிபாரிசு பத்தி வரக்கூடிய Hadhees உம் இருக்குது. சில பேர் என்ன செய்யறாங்க, அதை எடுத்துக்கிட்டு இல்லைங்கிறான், இதை எடுத்துக்கிட்டு எல்லாமே சிபாரிசுல முடிஞ்சிருங்கிறான். ஆனா ரெண்டுக்கு நடுவுல இருக்கு உண்மை. நான் சில பேர் என்ன பண்றான், இந்த மாதிரி ஆயத்துக்களை எடுத்துக்கிறான், இந்த மாதிரி Hadhees களை எடுத்துக்கிறான், சிபாரிசு அந்த பேச்சே கிடையாதுங்கிறான் ஒருத்தன். இன்னொரு எடுத்து பார்த்தோம்னா சிபாரிசு செய்வாங்கன்னு வரும்ல, அதை வச்சுக்கிட்டு என்ன செய்யறான் இன்னொருத்தன், போங்க நம்ம என்ன வேணாலும் போனா ரசூல்லா சிபாரிசு பண்ணி கொண்டு போயிருவாங்கல்ல, நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கு விளையாடுவோம், அது சிபாரிசுல நம்ம போயிடலாம், நம்ம போய் அமல்லாம் செய்ய வேண்டிய தேவையில்லை அப்படிங்கிறான் ஒருத்தன். உண்மை என்னங்கிறதுக்கு Hadhees ரெண்டையும் இணைக்கக்கூடிய Hadhees களும் உண்டு, ரெண்டையும் இணைக்கக்கூடிய ஆயத்துகளும் உண்டு. எல்லா ஆயத்துகளையும் எல்லா Hadhees களையும் இணைத்து வைத்து எந்த ஒரு ஆயத்தினுடைய கருத்தையும் மறுக்காமல் தான் ஒரு முடிவுக்கு நம்ம வரணும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இது புகாரியில முஸ்லிம்ல நிறைய நூல்கள்ல பாத்திமாவை நோக்கி சொன்னது, குடும்பத்தாரை நோக்கி சொன்னது, அது இடம் பெற்றிருக்கிறது. அடுத்தபடியாக அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மறுமை நாளில் உங்களில் யாரும் ஒட்டகத்தை மோசடி செய்த நிலையில் வர வேண்டாம், ஆட்டை மோசடி செய்தவனாக இனர் வர வேண்டாம், மாட்டை மோசடி செய்தவனாக, அடுத்தவன் பொருள் எடுத்துக்கொண்டு அடுத்தவனுடைய ஆட்டை திருடிக்கிட்டு, அடுத்தவனுடைய மாட்டை திருடிக்கிட்டு, அடுத்தவனுடைய ஒட்டகத்தை திருடிக்கிட்டு, அடுத்தவனுடைய சொத்தை திருடிக்கிட்டு முகமதே என்னை காப்பாத்துங்க என்று எவனும் வர வேண்டாம். மறுமையில வந்தால் எனக்கு ஒண்ணும் முடியாது என்று நான் சொல்லிவிடுவேன். அங்க தூக்கிட்டு இருக்கிற பாவத்து மேல சுமந்துக்கிட்டு முகமது இருக்கார் நம்மளை காப்பாத்திடுவார் எவனும் வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உனக்கு ஒண்ணு எனக்கு பண்ண முடியாதுப்பா, நீ உன் வாழ்க்கையை உலகத்துல நீ சீராக்கிக்கிறணும், நான் என்னை ஏத்துக்கிட்டதுனால எனக்கு நீ தெரிஞ்சால போயிட்டதுனால உன்னை அப்படி சிபாரிசு பண்ணி கொண்டே உள்ளக தள்ளிடுவேன், அந்த நினைப்பு இருந்தா நீ விட்டுருப்பான்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிறாங்க. இதுவும் புகாரியில முஸ்லீம்ல இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆதாரப்பூர்வமான Hadhees. அப்ப Quran ல பார்த்தாலும் சில வசனங்களை பார்த்தா சிபாரிசுக்கு வேலை இல்லைன்னு தெரியுது. Hadhees களை இந்த மாதிரியான Hadhees கள் நிறைய உண்டு. இந்த மாதிரியான இன்னொன்னு சொன்னாங்க, மறுமை நாள் அல்லாஹ் என்னை விசாரிப்பான், விசாரிக்கும் பொழுது நான் என்ன பண்ணிடுவேன், என் சகோதரர் ஈசா சொன்ன பதிலையே நானும் சொல்லுவேன். ஏற்கனவே உங்க சொல்லியிருக்கணும் ஆதாரத்தில் இதெல்லாம். என்னுடைய சகோதரர் ஈசா அல்லாஹ் விசாரிப்பான், அவர் என்ன சொல்லுவாரு, யாரில் நான் அப்படிலாம் சொல்லல, என்னைய கடவுளாக்க சொல்லல, எங்க அம்மாவை கும்பிட சொல்லல, இவங்களா தான் பண்ணிட்டாங்க, இதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்ல அப்படின்னு ஈசா நபி சொன்ன மாதிரியே நானும் சொல்லிடுவோம், உங்களை காப்பாற்றணும்னு நினைச்சிடாதீங்க. அகூலு கமா கால அப்துல் சாலிஹு, நல்லடியார் ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன மாதிரியே சொல்லுவேன். என்ன சொல்லுவேன், நான் அவர்கள்ட்ட இருந்த வரைக்கும் கண்காணிச்சுட்டு இருந்தேன், என்னை கைப்பற்றின பிறகு என்னால ஒண்ணும் செய்ய முடியாது சொல்லிடுவேன் அப்படிங்கிறாங்க. அப்ப இதெல்லாம் எதை காட்டுது? இந்த Hadhees களும் இந்த ஆயத்துகளையும் பார்த்தீங்கன்னு சொன்னா சிபாரிசுக்கு வேலையே கிடையாது, யாராலும் ஒண்ணும் பண்ண முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்பட எந்த நபி உட்பட யாரும் யாரையும் காப்பாற்ற முடியாது, சிபாரிசுக்கு வேலையே கிடையாது. தெளிவா சொல்லுதா? சரி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா அதே பக்கராவுல 255ல பாத்தீங்கன்னு சொன்னா ஆயத்துல் குர்சி, பக்கரா 255னா ஆயத்துல் குர்சிம்பாங்க, அதெல்லாம் தெரிஞ்ச சூறா தான் அது. அதுல அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம், அவனை தவிர அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்ல. அல் ஹய்யுல் கய்யூம், அவன் நித்திய ஜீவன். லா தஅஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன், அவனுக்கு அசதியோ உறக்கமோ கிடையாது. லஹு மாபி ஸமாவாத்தி மாபில் அர்த், அவனுக்கு வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுடைய உடமையாக இருக்கின்றன. மன் வல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு, அவனிடத்திலே யார் பரிந்து பேச முடியும்? இல்லா பி இத்னிஹி, அவனுடைய அனுமதி இல்லாமல் எவனுக்கு பரிந்து பேச முடியும்? Quran கேக்குது. அப்ப இது வரைக்கும் வச்சுக்கிடுவோம். இதுல என்ன வழங்குது? பர்மிஷன் வாங்கிட்டு பரிந்து சிபாரிசு செய்யலாம்னு வழங்குது. அங்க அறவே இல்லைன்னு வந்துச்சு. இதுல ஆயத்துல் குர்சில என்ன சொல்றான்? மன் அல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பி இத்னிஹி, அவனுடைய அனுமதி பெற்றாலே தவிர யாரும் அவனிடத்துல பரிந்து பேச முடியாது. அப்ப இந்த வசனத்தை பார்க்கும் பொழுது அல்லாஹ்ட்ட பர்மிஷன் வாங்கி சிபாரிசு பண்ணலாம். அனுமதி வாங்கிட்டு அல்லாஹ் நான் கொஞ்சம் சிபாரிசு பண்ணிக்கிறட்டா அப்படின்னு கேட்கணும். பண்ணிக்கேன்னு சொன்னா பண்ணலாம், இல்லாட்டி பண்ண முடியாது. ஆகத்துல அறவே இல்லைங்கிற மாதிரி அந்த வசனங்கள் அமைஞ்சிருக்கு. இந்த வசனங்களை இப்ப சொல்லக்கூடிய வசனங்களை பாத்தீங்கன்னு சொன்னா பர்மிஷன் கேட்கலாம், பர்மிஷன் கேட்டு என்ன செய்ய முடியும்? சிபாரிசு பண்ண முடியும் அப்படின்னு வழங்குது. அதே மாதிரி யூனுஸ் என்ற அத்தியாயத்துல 3வது வசனம், அதுல எல்லாம் என்ன சொல்லி காட்டுறான்னு கேட்டா, இன்ன ரப்பக்குமுல்லாஹுல்லதி ஹலக ஸமாவாத்தி வல் அர்த், உங்கள் இறைவன் இருக்கிறானே அவன் தான் அல்லாஹ், வானங்களையும் பூமியையும் அவன் படைத்திருக்கிறான். ஃபீ சித்தத்தி ஐயாம், 6 நாட்களிலே வானங்களையும் பூமியையும் அவன் படைத்திருக்கிறான். சும்மஸ்தவா அலல் அர்ஷ், பிறகு அர்ஷின் மீது அவன் அமைந்திருக்கிறான். யுதப்பிருல் அம்ர, எல்லா காரியங்களையும் அங்கிருந்து நிர்வகித்துக் கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லிவிட்டு, மாமின் ஷஃபீஇன் இல்லா மின் பாதி இதுனிஹி, எந்த ஒரு பரிந்துரைப்பாளராக இருந்தாலும் அவன் அனுமதிக்காமல் பண்ணவே முடியாது. அவன் அனுமதித்தால் தான் சிபாரிசு பண்ண முடியும். சிபாரிசு உண்டுங்கிறாங்க, அங்க இல்லைன்னு சொல்லிவிட்டு இந்த வசனங்கள்ல Quran என்ன சொல்லுது? சிபாரிசு உண்டு, ஆனா என்கிட்ட பர்மிஷன் கேட்கணும், பர்மிஷன் கேட்டு சிபாரிசு பண்ணலாம் அப்படின்னாச்சு. அதே மாதிரி தாகாங்கிற சூறாவுல 109வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், யௌமையிதின், அந்த நாளையிலே, லா தன்ஃபவு ஷஃபாத்து, பரிந்துரைகள் பயன் தராது, இல்லாமன் அதினலகுர் ரஹ்மான், ரஹ்மான் யாருக்கு அனுமதி கொடுத்திருக்கிறானோ அவருக்கே தவிர பரிந்துரைகள் பயன் தராது. இருக்குன்னு இருக்கிறான்ல. ரஹ்மான் அறவே இல்லைன்னா பரிந்துரை நான் பர்மிஷன் கொடுத்தால் பயன் தர முடியாது சொல்லணும். அப்ப என்ன இருக்குது? கரெக்டா தெரியுது. அப்ப லா தன்பவு ஷஃபாத்து, ஷஃபாத்து பயன் தராது இல்லாமன் அதினலகுர் ரஹ்மான், ரஹ்மான் யாருக்கு அனுமதி கொடுத்தானோ அவரை தவிர யாருக்கும் கிடையாதுங்கிறான் தாஹாவுல 109வது வசனத்துல. அதே மாதிரி சூரத்து சபாவுல 23வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வலா தன்பவு ஷஃபாத்து இந்தஹு, அவனிடத்துல எந்த சிபாரிசும் எடுபடாது, பயன் தராது. இல்லா லிமன் அதினலஹு, யாருக்கு அல்லாஹ் அனுமதி கொடுத்திருக்கிறானோ அவருக்கு தவிர, அனுமதி கொடுத்தவரை தவிர வேறு எவருக்கும் ஷபாத் என்ன செய்யாது, பயன் தராது அப்படின்னு சொல்றான் அல்லாஹ். இது சபால 23. சூரத்து நஜ்மு 26வது வசனத்தை எடுத்தீங்கன்னா, கம்மின் மலக்கின் பிஸ்ஸமாவாத்தி, வானங்களிலே உள்ள எத்தனையோ வானவர்கள், லா துகுனி ஷஃபாத்துஹும் செய்யா, அவர்களுடைய சிபாரிசு கூட எந்த பயனையும் தராது. இல்லா மின் பஅதி ஐ யஅதன அல்லாஹு, அல்லாஹ் அனுமதி கொடுத்த பிறகே தவிர, லிமன் யஷாஉ வ யர்லா, யார் விஷயத்தில் அல்லாஹ் பொருந்திக் கொள்கிறான் அவருக்காக அல்லாஹ் அனுமதி கொடுத்த பிறகே தவிர எந்த சிபாரிசும் எடுபடவே படாது அப்படின்னு சொல்லி நஜ்மு 26ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அறவே இல்லைன்னு ஒண்ணு சொல்லியாச்சு. ரெண்டாவது வசனம் என்ன? இப்ப ரெண்டு நினைச்சோம்னா ஒரு குழப்பம் இல்லாம வருது. அதாவது சபாத்து இல்லைன்னா தன்னிச்சையாக ஒவ்வொருத்தன் செய்கிற சபாத்து கிடையாது. தன்னிச்சையாக செய்கிற சபா, அந்த ஆயத்துக்கு என்ன விளக்கம்னு கேட்டா, சபாத்து இல்லைன்னு வரக்கூடிய வசனத்துக்கெல்லாம் என்ன விளக்கம்? அவர் தன்னிச்சையா வந்து யாரும் பண்ண இயலாது, பர்மிஷன் கொடுத்தா தான் பண்ண இயலும். அந்த பர்மிஷன் கூட ஆளுக்கு கொடுப்பானா, யார் யாருக்கு பண்றேன்னு கேட்டு கொடுப்பானா? ஒரு ஆளை கூப்பிடுறது, நீ யாருக்கு வேணாலும் பண்ணிக்க, அப்படி பர்மிஷனா? அப்படி கிடையாதான். எப்படி பர்மிஷனா? அந்த இவர் பண்ண போறேன், சரி பண்ணிக்க, இந்த அவருக்கு அது பண்ணாத. அப்படி அதாவது பர்மிஷன்ல கூட எப்படின்னு கேட்டா டோட்டல் பர்மிஷன் கொடுத்துறது இல்ல. ரசூலா கூப்பிடுறது நீங்க அப்படி பேரும் பண்ணிட்டு போங்க, அப்படி பர்மிஷன் கிடையாது. பர்மிஷன் யாருக்குங்கிறத அவன் தான் முடிவு பண்றான். நீங்க இவ்வளவு பேர் இருக்கிறீங்க, இதுல ஒரு 3 பேருக்கு உதாரணம் பர்மிஷன் கொடுப்பான். அந்த 3 பேருக்கு எல்லாருக்கும் பண்ண பர்மிஷன் கொடுத்துருவானா? யார் யாருக்கு பண்றங்கிறதுக்கு தனித்தனி பர்மிஷன் வாங்கணும். யார் யாருக்கு பண்ண போற, இவருக்கு பண்றியா, இவருக்கு அவருக்கு முடியாது, அவருக்கு பண்ணக்கூடாது, அவர் விடு, இவருக்கு பண்ண, ஓகே பண்ணு, இப்படி அப்படி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதாவது பர்மிஷன் வந்து யாருக்காக என்பதையும் அல்லாஹ் தீர்மானிக்கிறான், யாருக்கு என்பதையும் அல்லாஹ் தீர்மானிக்கிறான். யாருக்கு பர்மிஷன் கொடுக்கிறான், யாருக்காக சிபாரிசு பண்ண பர்மிஷன் கொடுக்கிறான். ரெண்டு விஷயத்தையும் யார் தான் தீர்மானிக்கிறதுன்னு கேட்டா அல்லாஹ் தீர்மானிக்கிறான். பாருங்க, அல்லாஹ் சொல்லி காட்டுறான், லா யம்லிகூன ஷஃபாஅத்த, இந்த ஆயத்தை ரெண்டையும் இணைக்குது. மரியமுல 87வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், லா யம்லிகூன ஷஃபாஅத்த, இவர்கள் பரிந்துரை செய்வதற்கு உரிமையாளர்களாக இல்லை. இப்ப நம்மளா நினைச்ச ஒரு பரிந்துரை செய்யலாம்ல. இப்ப நான் ஏத்துக்கிறேன் ஏத்துக்கிறாம போறேங்க, நான் ஒரு முக்கியமான ஒரு பிரமுகரா தலைவரா இருக்கிறேன், ஒரு நிர்வாகியா இருக்கிறேன், முதலமைச்சரா இருக்கிறேன்னு வைங்களேன், நீங்க எந்திரிச்சு கேட்கலாம், நான் ஏத்துக்கிறோம் ஏத்துக்கிறா போகலாம் இல்லையா? அந்த மாதிரியாக யாரும் வேணாலும் பண்ணிட முடியுமா? பண்ண முடியாது, கேட்கவே முடியாது. கேட்கறதுக்கு ஒரு பர்மிஷன் அல்லாட்ட கேட்கணும், யாரெல்லாம் நான் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்கணும். அப்ப லா யம்லிகுன ஷஃபாஅத்த, ஷஃபாஅத்து செய்வதற்கு யாரும் உரிமையாளர்களாக இருக்கவில்லை. இல்லாமன் இத்தகத ஐந்த ரஹ்மானி அஹதா, ரஹ்மான் இடத்துல எவன் உடன்படிக்கை செய்து கொண்டானோ அவனை தவிர. ரஹ்மான் அப்ப ஒரு உடன்படிக்கை செய்யணும், அல்லாஹ் நான் செய்யட்டுமா, பேசட்டுமா, கொஞ்சம் டைம் கொடுக்குறியா அல்லாஹ், இன்னாருக்கு பேச போறேன், இன்ன விஷயமா பேச போறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு பிறகுதான் பரிந்துரை செய்ய முடியும். இப்ப யாருக்காகங்கிறது தீர்மானிக்கணும். அம்பியாவுல 28 அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வலா யஷ்பஊன, அவர்கள் நல்லடியார்கள், மலக்குமார்கள், நபிமார்கள் சிபாரிசு பண்ண மாட்டார்கள். இல்லா லிமன் இருத்தலா,